பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். இந்த எல்லாத்துடைய ஜாதகமும் இந்த பன்னெண்டு கட்டத்திலேயே அடைபட்டு போயிருது. இந்த பன்னெண்டு வீடுகளில் லக்னாதிபதி எங்க இருக்காரு, லக்னத்திற்கு உரிய அந்த அதிபதி ஜாதகத்தில் எந்த இடத்துல வைத்து இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு சில பலன்களை கூறலாம். லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்காருன்னா நீண்ட ஆயுள் உள்ளவர், எப்பொழுதும் சுகமான வாழ்வு கிட்டும், நல்ல உழைப்பாளி. இவருக்கு இரண்டு மனைவிகள் அனு அமைவதற்கும் வாய்ப்பிருக்கும். லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தார்னா செழிப்பும் உயரமும் கொண்ட தேக அமைப்பு உடையவர், தனவான், தர்மம் செய்பவர், ஒழுக்கம் உள்ளவர், தன்மான உணர்ச்சி மிக்கவர். லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தார்னா சகோதரர்களுடைய சகாயம் அவருக்கு கிடைக்கும். சிங்கத்திற்கு ஒப்பான பராக்கிரமம் உள்ளவர், சகல சௌபாக்கியங்களையும் பெற்றவர். லக்னாதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் அரசால் போற்றக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து பெறுவார். தெய்வ வழிபாடு உடையவர். பெற்ற தாய் தந்தையரின் மகிழ்ச்சிக்காக எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வார். தர்மஸ்தாபனத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர். சகோதரர்கள் அதிகமாக கொண்டவர். வாகன யோகம் உள்ளவர். தேக சுகம் உள்ளவர்கள். லக்னாதிபதி அஞ்சில் இருந்தார்னா நீண்ட காலம் வாழும் புத்திரர்களை உடையவர். சுபகாரியங்களுக்காக பொருளை செலவு செய்வார். சங்கீத ஞானத்தில் பற்றுள்ளவர். பணிவும் அடக்கமும் இவரது பண்பு. நலன்கள் பூர்வ புண்ணியம் வாய்க்க பெற்றவர். லக்னாதிபதி ஆறுல இருந்தார்னா பகைவர்கள் தொல்லை எப்பவுமே அதிகமாக இருக்கும். அதாவது சுபகுணம் இவர் கூட பிறந்தது இருந்தாலும் தாய் மூலம் சௌகரியத்தை தேடிக்கொள்பவர். தாய் மாமனின் உதவியும் இவருக்கு உண்டு. மாடு கன்று வைத்து தோட்டம் வைக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். லக்னாதிபதி ஆறு வந்து மோசமான இடமா இருந்தாலும் அந்த எதிரி, நோய், பகை இதிலெல்லாம் வெல்லக்கூடிய அளவுக்கு சக்திகளை தரும். லக்னாதிபதி களத்திர ராசியான ஏழில் இருந்தால் பெண்கள் மூலம் சுகம், செல்வம் இவற்றை அடைவார். ஒழுக்க சீலர், அலங்கார பிரியர். ஆனாலும் இவரது மனைவி நெடுநாள் வாழ்வது ஒரு கேள்விக்குறி. ஒரு கட்டத்தில் இவர் விரக்தி அடைந்து தேசாந்திரம் இல்லை வேறு ஊருக்கு மாறுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. லக்னாதிபதி எட்டுல இருந்தார்னா பலவிதமான துன்பங்கள் வரும். மரணத்திற்கு ஒப்பான உபாதைகள் ஏற்படும். எவ்வளவு பாடுபட்டாலும் செல்வம் இவரிடம் சேராது.
எப்பொழுதும் யாரோடும் வாதிட்டுக் கொண்டே இருப்பார். ஒரு சமயத்திலே திருடராகவும் பிறர் மனைவியிடம் நாட்டமுள்ளவரமாகவும் கொடுமையானவராகவும் இருப்பார். பொதுவாகவே லக்னாதிபதியை ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, இல்ல நீச்சமாயிட்டாருன்னா அந்த குழந்தைகளை சாமிக்கு தத்து கொடுத்து வாங்குங்க. அந்த எட்டாம் இடத்துல லக்னாதிபதி போய் அமர்வதனால் வரக்கூடிய தீய பலன்கள் வெகுவாக குறையும் சொல்லுவோம். கூடிய வரைக்கும் அந்த தத்து கொடுப்பது வந்து பெருமாளுக்கு தத்து கொடுத்து வாங்குவது நல்லது. இல்லை வீட்டிலேயே அம்மா அப்பாவுக்கு, இல்லை தாத்தா பாட்டி அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி, இல்லை அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பாவுக்கு தத்து கொடுத்து வாங்கலாம். அது செய்வது அந்த அசுப பலன்களை சரி செய்யும். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னா எல்லோரிடமும் சரளமாக பழகி நல்ல நட்பை தேடிக்கொள்பவர். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பார். பெரும் புகழ் பெறுவார். அரசர்களும் பணியக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து பெறுவார். பேச்சாற்றல் மிக்கவர். இல்லறத்தை நல்லறமாக நடத்துபவர். திருமாலை வழிபடுபவர். லக்னாதிபதி பத்தில் அமர்ந்தா அரசருக்கு ஒப்பான வாழ்க்கை கிட்டும். குரு பூஜை செய்பவர். தாயும் தந்தையும் போற்ற வாழ்பவர். சகல சுகமும் பெற்றவர். நோயில்லாமல் நிறைவாழ்வு வாழ்பவர். லக்னாதிபதி பதினோராம் இடத்துல இருந்தார்னா தெளிவான சிந்தனை, நிறைவான வாழ்க்கை, அமைதியான அமைப்பு, வாகன சுகம், அரச மரியாதை கிட்டும். லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தாருன்னா இனிய சொற்கள் இவர் வாயிலிருந்து வர்றது கஷ்டம். கடுகடுன்னு தான் பேசிட்டு இருப்பாரு. குடிகேடுபவர். துஷ்டர்கள் சகவாசம் உண்டு. சகோதரனுக்கு எதிரியாவார். தேசம் விட்டு வேறு தேசம் செல்வார். நல்ல பெயர் எடுவதற்கு வாய்ப்பில்லை. அயன சயனஸ்தானம் பாதிப்புல இருக்கிறதுனால சரியான தூக்கம் வராது. லக்னத்தை மற்ற கிரகங்கள் பார்க்கறதுனால என்ன பலன்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சூரியன் வந்து லக்னத்தை பார்க்கறாருன்னா தகப்பன் வழி சொத்து கிட்டும், அரசாங்க பணி கிடைக்கும், பெண்களிடத்தில் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார். சந்திரன் லக்னத்தை பார்த்தா தா தயால குணம் உள்ளவர், பெண்களுக்காக வசப்படு வசப்படுபவர், திரவ சம்பந்தமான பொருட்களை வியாபாரம் செய்பவர். செவ்வாய் லக்னத்தை பார்ப்பதால் பெரிய முரடராக இருந்தாலும் சாகசத்தாலும் சிநேகிதர்களாக மாற்றிக்கொள்வார். தர்ம சிந்தனை உள்ளவர். இந்த போலீஸு, மிலிட்ரி இந்த மாதிரி வேலைக்கு முன்னுரிமை கொடுப்பவர். புதன் லக்னத்தை பார்த்தால் சிற்பக்கலையிலே ஈடுபாடு உள்ளவர், புகழ் மிக்கவர், பல வழிகளில் வெகுமானம் பெறுவார். குரு லக்னத்தை பார்த்தால் யாகம், விரதம் ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டவர், சாதுக்களிடமும் ஞானிகளிடமும் பிரீதி உடையவர், நீண்ட ஆயுள் கொண்டவர். சுக்கிரன் லக்னத்தை பார்த்தால் இல்லற சுகம், பெண்கள் சேர்க்கை, வேறு பெண்கள் சேர்க்கை அதிகம் ஏற்படும், தனலாபம் உள்ளவர். சனி லக்னத்தை பார்த்தால் பயங்கரமான ரோகத்தால் உடல்ல வந்து அடிக்கடி நோய் பிடிக்கப்படும், மூர்க்க குணமுடையவர். இவங்கெல்லாம் வந்து சனி பிரீதி செஞ்சுட்டு இருக்கணும். இந்த மாதிரி பொதுவாக ஒருவருடைய லக்னம் எப்படி இருக்குது, அந்த லக்னத்தை யார் பார்க்குறாங்க, அதே மாதிரி குரு பார்வை இருக்குதா, ராகு கேது பார்வை இருக்குதா, அதே மாதிரி என்ன திசா புத்தி நடக்குது, அஷ்டமாதிபதியா பாதகாதிபதியா, இதெல்லாம் பார்த்துட்டா அந்த ஒருவருடைய குணம் இல்லை நடக்கக்கூடிய காரியம் இல்லை செயல்திறன் அல்லது வேகம் அல்லது பாதிப்புகளை துல்லியமாக நம்ம அறிய முடியும். இது வந்து ஒரு பொதுவான கருத்து. இதை தெரிந்து கொண்டு மேலும் நாட்டம் உள்ளவர்கள் நல்ல ஜோதிடர்களிடம் அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கேற்ப பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வு சுகமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.